நமக்கான பெரிய பச்சாக்குறை புரதம் புரதம் வந்து மற்ற நாடுகள் எல்லாம் புரதம் நிறைய எடுக்கிறாங்க புலால் சாப்பிடுபவர்களுக்கு புரதம் நிறைய கிடைக்குது தாவர உணவாளர்களுக்கு புரதத்திற்காக நிறைய மெனக்கெடல் வேண்டும் கூடுதலாக அதற்கு வந்து நிறைய சுண்டலும் பயரும் பட்டாணியும் கேழ்வரகும் எடுத்துக் கொள்ளணும் அப்படி எடுத்தால் கூட ஒரு நாளைக்கு தேவையான ஒரு கிலோவுக்கு ஆறு கிராம் வேணும் ஸோ அறுபது அறுபத்தஞ்சு கிலோ இருக்கீங்கன்னா எவ்வளோ வேணும்னு யோசிச்சு பாருங்க அவ்வளோ கிராம் புரதம் வேணும் நமக்கு நீங்களே கணக்கு போட்டு பாருங்கள் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் புரதம் அவ்வளோ வருதா வராது ஆனால் புரதம் தான் நம்மளுடைய இம்யூன் பில்டர்ஸ் நம்முடைய எதிர்பார்க்சலை சீராக வைத்துக்கொள்வதற்கு செம்மையாக வைத்துக் கொள்வதற்கு செல் மீடியேட்டட் இம்யூனிட்டியும்மா ஒரு கிருமி வருதா இல்லை நீ அடிபட்டு விட்டாயா இல்லை மெட்டபாலிக்காக ஜீன் ஒரு நோயை உருவாக்குதா இதையெல்லாம் எதிர்ப்பதற்கு உன்னுடைய எதிர்பாற்றலுக்கு மிக மிக அடிப்படையான விஷயம் புரதம் அப்போ அதை தேட நம்ம சின்ன பிள்ளையிலேருந்தே உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தை என்ன சாப்பிட்ருக்குன்னு யோசிக்க காலையிலேருந்து அவன் புரதம் எவ்வளோ சாப்பிட்றான் முட்டை சாப்பிட நல்லா முட்டை வெள்ளக்கரு முழுக்க புரதம் பாசிப்பயிறு முழுக்க புரதம் சிகப்பு கொண்ட கடலை புரதம் தோஃபு என்கிற அந்த சோயா புரதம் பால் பன்னீர் புரதம்